Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனந்த் அம்பானியோடைய ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் வந்து நல்லா கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்க எல்லா டாப் கம்பெனிஸில் இருக்க சிஇஓ, ஆக்டர்ஸ் அவங்களெல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரஜினிகாந்த் சாரையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கூட போயிருந்த வேலைக்கார பெண்ணை ஃபோட்டோ எடுக்கும் போது தள்ளி போக சொன்னாரா, அதுதான் வந்து சர்ச்சையாயிருக்கு. அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பானி வீட்டு திருமண விழா, கூடவே வந்த வேலைக்கார பெண்ணை ஃபோட்டோ எடுத்தபோது தள்ளி போக சொன்னாரா ரஜினிகாந்த்? பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் ரஜினிகாந்த் பங்கேற்றார். நிகழ்ச்சிக்கு செல்லும்போது ரஜினிகாந்த் தனது பணிப்பெண்ணை தள்ளி நிற்குமாறு கூறியதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இடம் வகிப்பவரும் இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரருமான ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நிச்சயமாகியுள்ளது. இவர்களது திருமணம் வரும் ஜூலை பன்னிரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்கள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ், மேடா நிறுவனங்களின் தலைவர் மார்க் சுகர்பெர்க், அமெரிக்கா முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பின் மகள் என சர்வதேச அளவிலான விஐபிகள் பலரும் பங்கேற்றனர். அதோடு பாலிவுட் திரை நட்சத்திரங்கள், கிரிக்கெட் வீரர்கள் சச்சின், டோனி உள்பட பலரும் பங்கேற்றனர். திருமணத்திற்கு முந்தைய நாள் கொண்டாட்டங்கள் மூன்று நாட்களை களைகட்டியது. அம்பானி வீட்டு திருமணத்தில் பங்கேற்க நடிகர் ரஜினிகாந்த் தனது குடும்பத்தினருடன் நேற்று சென்று இருந்தார். ரஜினிகாந்த் சாதாரண டி-ஷர்ட் அணிந்து கொண்டு மிக எளிமையாக சென்றது அம்பானி வீட்டு திருமண விழாவில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இதனிடையே திருமண விழாவில் பங்கேற்க சென்ற ரஜினிகாந்த் அங்கு போட்டோ எடுக்கும் போது தனது குடும்பத்தினருடன் அழைத்து வந்த பணிப்பெண்ணை ஓரமாக நிற்கும்படி கூறியதாக சர்ச்சை எழுந்துள்ளது. சமூக வலைதளங்களில் இது தொடர்பான வீடியோ வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோவில் ரஜினிகாந்த் தனது மனைவி லதா மற்றும் மகள் ஐஸ்வர்யாவுடன் திருமண விழாவில் பங்கேற்க வருகை தந்து கொண்டு இருக்கிறார். அப்போது ரஜினி குடும்பத்தினருடன் அவர்களது பணிப்பெண்ணும் உடன் வந்தார். ரஜினி குடும்பத்தினரை பார்த்ததும் அங்கிருந்து பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுக்க சூழ்ந்தனர். அப்போது கூடவே வந்த பணிப்பெண்ணை பார்த்து ரஜினி ஏதோ சொல்வது போல இருந்தது. அதாவது தள்ளி நிற்குமாறு சொல்வது போன்று அவரது சைகை இருந்தது. இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பொது இடத்தில் ரஜினி இப்படி நடந்து கொண்டது சரியல்ல என்று சில நெட்டிசன்கள் அவரை விமர்சித்து பதிவிட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் ரஜினிக்கு ஆதரவாகவும் நெட்டிசன்கள் சிலர் கருத்து கூறி வருகிறார்கள். குடும்ப போட்டோ எடுக்கும் போது மற்றவர்களை விலக்கி நிற்க சொன்னது எப்படி தவறாகும் என்பது அவர்கள் கேள்வி. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.